T C H viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ கமெண்ட் செக்ஷனில் பல பேர் நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. எல்லாவற்றிற்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பதிலளிக்க முடியாது. முடிந்தளவு இந்த பதில் காமனாக வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸையும் பண்ணாது அப்படின்ற கேள்விகளுக்கு தான் பதிலளிக்க முடியும். ஏன்னா சிகிச்சை அப்படிங்கிறப்ப நபருக்கு நபர் அவங்க கண்டிஷனை பொறுத்து வேறுபடும். ஸோ அதனால் பதிலளிக்க முடியாதவர்கள் தவறாக நினச்சிக்காதீங்க. ஸோ இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா அசிடிட்டி. ஸோ அசிடிட்டி ஏன் ஏற்படுகிறது, அதற்குரிய தீர்வு என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, டாக்டர் எனக்கு அசிடிட்டியாக இருக்குது, வயிறு வந்து மேலே உப்புசமாக இருக்குது, அதுக்கப்புறம் நெஞ்சு கரிக்கிற மாதிரி இருக்குது, புளித்த ஏப்பம் வருது அப்படின்னு பல பேர் வந்து சொல்லுவாங்க. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா நம்ம வயிற்று பகுதியில் புரோட்டான்ஸ் வந்து இருக்கும், புரோட்டான் பம்ப்னு. இது என்ன பண்ணுன்னா ஹைட்ரோக்ளோரிக் அமிலத்தை வந்து சுரக்கும். நம்ம உணவு அங்கே போகுதுன்னா அது டைஜஷன் ஆகி செரிமானம் ஆகுது பார்த்தீங்களா, அப்போ இது வந்து முக்கியம். ஆனால் சில சமயம் இது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக இல்லை வந்து பார்த்திங்கன்னா மேல் வந்து எழும்பும். மேல் ஏன் எழும்புது அப்படின்னா நிறைய சாப்பிட்றது, இவ்வளோ தான் சாப்பிட்றது. யூஸ்வலாக சொல்லுவாங்க முக்கால் வயிறு சாப்பிடு, முழு வயிறும் சாப்பிடாத, அரை வயிறு சாப்பிடு, கால் வயிறு சாப்பிடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பட் நம்ம ரொம்ப ஜாஸ்தியாக ஃபுல்லாக நம்ம ஃபுல் இதையும் நம்ம பண்ணுறப்ப சாப்பிடும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஒரு ஸ்பேஸ் வந்து அந்த டைஜஷனுக்கு வந்து இருக்காது. யூஸ்வலாக நம்ம வாஷிங் மிஷின் மாதிரி தான் அதுவும். ஸோ நம்ம வாஷிங் மிஷினை திறந்து வச்சுட்டு நம்ம துவைக்க மாட்டோம், க்ளோஸ்டாக தான் துவைப்போம். ஸோ அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணுறப்ப அங்கே ஒரு கேப் இருக்கணும். கேப் இல்லாத பொழுது என்ன, ஏன்னா அந்த ஆசிட் படுறப்ப எப்படி நம்ம இட்லி மாவை ஆற அரைச்சி வச்சா எப்படி ஃபர்மெண்டேஷன் ஆகுதோ அந்த மாதிரி ப்ராசஸ்லாம் வந்து ஏற்படும். ஸோ அங்கே இடம் இல்லாத பொழுது என்ன ஆகும் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு ஜங்ஷனையும் மீறி அந்த ஃப்ளாப்பையும் மீறி மேலே வந்து அந்த உணவு குழாய்க்கு வந்து வர ஆரம்பிக்கும். அப்போ அந்த அந்த அமிலத்தோடு சேர்ந்து அந்த உணவுப் பொருள் இருக்குது பார்த்தீங்களா, அது நமக்கு புண் தாபிதம் போன்றவற்றை உண்டு பண்ணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சாப்பிட்டவுடன் கடுமையான வேலை செய்கிறது, சாப்பிட்டவுடன் படுக்கிறது போன்றவைவெல்லாம் வந்து பண்ணுவாங்க. சாப்பிட்ட பிறகு வாக்கிங் போக சொல்லியிருக்காங்க டாக்டர்னு சொல்லி வேகமாக ஓடுறது. நன்கு உண்ட பின்பு குறுநடை தான் நடக்கணும்னு சொல்லியிருக்காங்களே தவிர ரொம்ப வேகமெடுத்த நடை வந்து நடக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி காரணங்களால் தான் இந்த ஆசிடிட்டி வந்து ரொம்ப ஜாஸ்தியாகுது. இன்னும் சிலருக்கு வந்து என்ன அப்படின்னா தூக்கம் வந்து சரியில்லாமல் இருக்கிறது, அந்த மாதிரி நேரத்தில் நார்மலாக வந்து அந்த அசிடிக் கண்டிஷன் ஜாஸ்தியாகும். மது பழக்கம், புகைப்பழக்கம் போன்ற பழக்கங்களாலேயும் இந்த அசிடிட்டி போன்றவை வந்து இன்க்ரீஸ் ஆகும். இதுதான் நடக்கக்கூடிய விஷயம். இன்று நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா உடனே மெடிக்கல் ஷாப்பில் போயோ இல்லை மருத்துவர் எப்பயோ எமர் உட கொடுத்த மருந்துகளை மருந்து சீட்டை வச்சு மெடிக்கல் ஷாப்பில் வந்து வாங்குவோம். ஸோ வாங்க உணவுக்கு முன்னாடி அந்த மாத்திரைகளை போடுவோம். அந்த மாத்திரைகள் நிறைய வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டார் அப்படின்னு தான் இருக்கும், இல்லை ஆன்டாசிட் மாத்திரைகள் இருக்கும். அந்த அமில சுரப்பை குறைக்கக்கூடியது. அப்போ நமக்கு என்ன பண்ணும், எரிச்சல் போன்றவை வராமல் இருக்கும். ஆனால் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம், நமக்கு உணவு செரிமானமாக அந்த அமிலம் ரொம்ப முக்கியம். அப்போ அதையும் நம்ம செக்ரீஷன்ஸை வந்து நிறுத்தக்கூடாது. ஏன்னா அப்படி தொடர்ந்து எடுக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, பித்தப்பையில் கற்கள் போன்றவை. இந்த பித்தப்பையில் கற்கள் வந்தவங்களாம் நம்ம ஹிஸ்ட்ரி கேட்டோம் அப்படின்னா சொல்லுவாங்க, ரொம்ப க்ரானிக்காக ரொம்ப நாளாக நான் அல்சருக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், நிறையா வந்து ஆன்டாசிட் வந்து எடுத்தேன் அப்படிங்கிற ஹிஸ்ட்ரி வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்போ நீங்கள் என்ன மேனேஜ் பண்ணலாம், எப்படி மேனேஜ் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முதல் விஷயம் என்ன அப்படின்னா, உணவு ஆரம்பிக்கும் பொழுது முதலில் என்ன பண்ணணும்னா ஏதாவது பழங்களை வந்து எடுத்துக்கணும். புளிப்பு இல்லாத இனிப்புத்தன்மையான பழங்களை வந்து எடுத்துக்கணும். யூஸ்வலாக பப்பாளி போன்ற பழங்களோ அந்த மாதிரி பழங்களை வந்து நம்ம வா முன்னாடி எடுத்துக்கணும். ரொம்ப இல்லை, ஒரு சின்ன பீஸ் வந்து எடுத்துக்கணும். ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி கிராம் வந்து எடுக்கணும். ஸோ அதை எடுத்து ஃபஸ்ட்டு உள்ளே போகும். அப்போ என்னென்னா அது என்ன பண்ணும்னா செக்ரீஷன்ஸை வந்து உண்டு பண்ணும். அதுக்கடுத்து இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாவது ஃபைபர் கண்டென்ட்டை வந்து எடுக்கணும். காய்கறிகள். ஸோ மற்ற காய்கறிகள் வந்து நம்ம கொஞ்சம் அதில் எண்ணெய் ஊற்றிருப்போம், மிளகாத்தூள் அந்த மாதிரிலாம் போட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ப்யூராக ஒரு ஃபைபர் வேணும் அப்படின்னா நார்மலாக வெள்ளரிக்காய், நம்ம கீரைக்காயின்னு வந்து சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த இது. ஸோ அது ஒரு சின்னது ஃபுல்லாக வந்து எடுத்துக்கணும். ஸோ எடுக்கும் பொழுது என்ன அப்படின்னா ஆசிட் செக்ரீஷன் ஆகும். ஆனால் அது என்ன பண்ணும்னா இதில் இருக்கக்கூடியது இந்த ஆல்கலி ஒரு பஃபரிங் ஏஜெண்ட்டாக மாற்றி பெரிதாக நம்ம வந்து அந்த செக்ரீஷனையும் கம்மி பண்ணாது, உணவையும் செரிமானம் பண்ண வைக்கும். அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த சுற்றுப்புற சுவர்களில் இருக்கக்கூடிய அந்த சேதத்தையும் தவிர்க்கும். என்ன உணவு சாப்பிட்றீங்களோ சாப்பிடுங்க. சா சாப்பாட்டில் பச்சை மிளகாய் வேண்டாம். பச்சை மிளகாய் வேண்டாம் அப்படின்னா அதனுடைய விதைகள் வந்து என்னென்னா கொஞ்சம் பாய்சனஸ் தன்மை உண்டு. அது இல்லாமல் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உணவோட எண்டில் கண்டிப்பாக மோர் தேவை. ஏன்னா இதில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி டைஜஷன் கம்மியானாலும் இந்த மோர் ஆனது அதில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியானது இன்னும் கொஞ்சம் நம்ம செரிமானத்தை தூண்டும், கீழே நம்ம பெருங்குடலில் வந்து சத்துக்களை உறிஞ்சுவதற்கு பயன்படும். ஸோ இந்த நாளையும் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அசிடிட்டி, அதாவது உணவின் ஆரம்பத்தில் ஒரு சிறுதுண்டு பழம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கீரைக்காய், அடுத்து ரொம்ப காரம் இல்லாத சாப்பாடு, அடுத்து உணவின் எண்டில் வந்து பார்த்திங்கன்னா மோர். மோர் அதுக்காக உடனே அப்போ போய் வந்து ஒரு ஐநூறு எம்எல் மோர் அப்படின்னு குடிக்கக்கூடாது. நார்மலாக என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு நூறு எம்எல் மோரை சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், இல்லை நூறு எம்எல் மோரை வந்து குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணோம்னா அசிடிட்டி அப்படிங்கிற தொந்தரவுகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். அது மாதிரி பசித்து புசி அப்படின்னா நமக்கு பசி எடுக்குதா அந்த நேரத்தில் வந்து நம்ம சாப்பிட ஆரம்பிக்கணும். இல்லாமல் பசி இல்லாமல் சாப்பிட்டுட்டு, இல்லை பசி எடுக்கும் பொழுது சாப்பிடாமல் அப்புறம் சாப்பிட்டுக்கலான்னு சாப்பிட்றது, இதெல்லாம் அசிடிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். இதனோட அடிஷ்னலாக இன்னொன்று என்ன பண்ணலாம் அப்படின்னா, தினமும் காலை வெறும் வயிற்றில் மாவிலிங்கப்பட்டை குடிநீர் எடுக்கணும். உணவு அருந்துவதற்கு ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்னாடி முட்டைக்கோசை முட்டைக்கோஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதோட அந்த ஜூஸ், ஜூஸ்னால் பிழிய வேண்டாம், அப்படியே அது ஃபைபர் கண்டென்ட்டோட இது பண்ணது ஒரு ஐம்பது எம்எல், அதில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி உணவு முறை ஃபாலோ பண்ணி முன்னாடி நாம் வாழ்வியல் முறையில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சாப்பிட்ட உடனே தூங்குறது, சாப்பிட்ட உடனே கடின உழைப்பு வேலைகள் செய்கிறது, மூக்கு முட்டை சாப்பிட்றது, மது புகைப்பழக்கம், இதெல்லாம் அவாய்ட் பண்ணால் அசிடிட்டிங்கிறது வராமல் போகும். இது வராமல் இருந்ததுனாலே நமக்கு பல நோய்கள் ஏற்படாது. ஏன்னா வயிறு சம்மந்த வயிறு நம்ம சீராக வச்சுக்கலைன்னா தான் சுகர், பிபி, தைராய்டு, கொலஸ்ட்ரால் எல்லா நோய்களும் வரும், நோய் எதிர்ப்பு சக்தியும் குறையும். அதனால் இதை ஃபாலோ பண்ணி அல்சருக்கு அசிடிட்டிக்கு ஆரம்பத்திலேயே ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டோன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. நன்றி.